வெள்ளி வந்துட்டு தானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்துட்டு திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டில் வந்துட்டு பொருளாதாரம் மேம்படும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
வீட்ல வெள்ளி இருக்கணும் அப்படின்னு பாரம்பரியமா நம்ம எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ஆமா,
வெள்ளி வைக்கிறதுனால என்ன நல்லது?
மகாலட்சுமியோட அம்சம் எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளி தான். அதே போல இல்ல மேடம், சூரியனோட உலோகம் தான் தங்கம் மேடம்.
ஆனா தங்கம் தானே சார் மகாலட்சுமி சார்.
மகாலட்சுமியோட அம்சம் எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளி தான். வெள்ளி இல்லாத வீடு வந்துட்டு அது ஒரு வீடுன்னு நம்ம சொல்ல முடியாது மேடம். கண்டிப்பாக உங்க வீட்டுல வெள்ளி வைங்க. நீங்க வெள்ளி வீட்டுல வாங்க ஆரம்பிச்சீங்கனாலே கண்டிப்பாக பின்னாடியே தங்கம் வந்து சேர்ந்துடும்.
இந்த வெள்ளி பூஜை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுல பண வரவு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது எப்படி சார்?
தீபாவளி அன்னைக்கு காலையில எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் தலைக்கு வந்துட்டு எண்ணெய் வச்சு கண்டிப்பாக குளிச்சிருங்க. மாலையில வந்துட்டு லட்சுமி பூஜை கண்டிப்பாக பண்ணுங்க.
மாலையில தான் பண்ணணுமா?
ஆமா, மாலையில லட்சுமி பூஜை பண்ணுவது தான் விசேஷம். வெள்ளிக்காயின் தீபாவளி அன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணீங்கன்னா, நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, அடுத்த வருஷம் வந்துட்டு உங்களால தங்க காயின்ல அர்ச்சனை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே யார் காரணகர்த்தான்னு கேட்டீங்கன்னா களத்திரக்காரனான சுக்கிரன். வெள்ளி வந்துட்டு தானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல வந்துட்டு திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டுல வந்துட்டு பொருளாதாரம் மேம்படும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சு நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நிறைய ஜெம் ஸ்டோன்ஸ், அதாவது ரத்தினங்கள் பத்தி மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் மேடம். நல்லா
சார், இன்னைக்கு ஆஹ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னைக்குமே வந்து சொல்லுவாங்க, தங்கத்துல நம்ம பணத்தை போட்டோம் அப்படின்னா என்னைக்குமே குறையாது, ஏறிட்டே இருக்கும், மகாலட்சுமி தங்கம் அப்படின்வாங்க. இன்னைக்கு தங்கத்துக்கு ஈக்குவலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெள்ளியும் வந்து வேல்யூ அதிகமாயிட்டே இருக்கு சார்.
ஆமா
இந்த வெள்ளி ஏறுறது ஏன் இப்படி ஏறுது, இதெல்லாம் வந்து ஃபினான்ஷியல், நம்ம அந்த சைடு வச்சிருவோம், இது நமக்கு தேவையில்லை. ஆனா வீட்டுல வெள்ளி இருக்கணும் அப்படின்னு பாரம்பரியமா நம்ம எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ஆமா கண்டிப்பா.
வீட்டுல ஒரு சின்ன விளக்காவது வெள்ளியில இருக்கணும், குழந்தை பிறந்ததுன்னா வெள்ளியில தான் முதல்ல குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
சங்கு பாலாடை.
வீட்டுல வெள்ளி வைக்கிறதுனால என்ன நல்லது சார்?
ஆமா மேடம், மகாலட்சுமி மகாலட்சுமியோட அம்சம் அம்சம் எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளி தான். அதே போல இல்ல மேடம், சூரியனோட உலோகம் தான் தங்கம் மேடம்.
ஆனா தங்கம் தானே சார் மகாலட்சுமி சார். ம் ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிப்பாங்க. வெள்ளி மகாலட்சுமியோட அம்சம் வந்துட்டு தங்கம் கிடையாது, சூரியனோட உலோகம் தான் தங்கம் உங்களுக்கு. மகாலட்சுமியோட அம்சம் எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளி தான்.
வெள்ளி.
அதே போல சுக்கிரனோட அம்சம் எல்லாத்துக்குமே இப்போ செலிபிரிட்டின்னு எடுத்துட்டீங்கன்னா என்ன உங்களுக்கு, அது சினி ஃபீல்டா இருக்கட்டும், நாடகமா இருக்கட்டும், ஸ்டூடியோவாக இருக்கட்டும், உங்களுக்கு எதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் அதிபதினு கேட்டிங்க அப்படின்னா காஸ்மெட்டிக்ஸ் காஸ்மெட்டிக்ஸு எஃப்எம்சிஜி எல்லாத்துக்குமே யார் அதிபதி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம மேக்கப் ஸ்டூடியோ கூட சரி, உங்களுக்கு பியூட்டி பார்லர் நீங்கள் ஃபேம் ஆனோம் அப்படிங்கன்னா சுக்கிரன் தான்.
ம்.
ஸோ சுக்கிரனுக்கு யார் அதிபதினு கேட்டிங்கன்னா வெள்ளி தான் மேடம் அதிபதி. இப்போ நாங்களே பரிகாரத்துக்கு என்ன கொடுக்குறோம் உங்களுக்கு, மோதிரம் எதில் கொடுத்தாலும் வெள்ளியில் பண்ணி போடுங்கன்னு சொல்லுவோம் நம்ம.
ம், ம். ம். ஆமா. பொதுவாவே ஜெம் ஸ்டோன்ஸ் அப்படின்னா தங்கத்துல போடுறதை தாண்டி வெள்ளியில அதிக நாட்டம் காட்டுவாங்க.
ஆமாம், ஏன் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கும். ஏன்னா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சுக்கிரன் தான் அந்த ரோலை ப்ளே பண்ணுவார்.
ம்.
களத்திரக்காரகன் பார்ட்னர்ன்ற ரோலை ப்ளே பண்ணுவார். ஸோ இப்போ நீங்கள் அதில் போடும்போது நீங்கள் என்ன ஸ்டோன் போட்டாலும் தெரிஞ்சும் தெரியாமலையும் சுக்கிரனையும் நீங்கள் அதில் சேர்த்துடுறீங்க நீங்கள்.
ம்.
ஸோ வீட்டில் வந்துட்டு வெள்ளி இருக்கு இல்லாத வீடு வந்துட்டு அது ஒரு வீடுன்னு நம்ம சொல்ல முடியாது மேடம். இது நான் உங்கள் சேனல் மூலியமாக சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு நேயர்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. வீட்டில் கண்டிப்பாக ஒரு சின்ன விளக்கோ ஒரு டம்ளரோ இல்லை ஏதோ ஒரு உருவத்தில் ஏதோ ஒரு மோடு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வெள்ளி வைங்க. நீங்கள் வெள்ளி வீட்டில் வாங்க ஆரம்பிச்சிங்கனாலே கண்டிப்பாக பின்னாடியே தங்கம் வந்து சேர்ந்துடும்.
Okay sir. வெள்ளி முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க சார். இப்ப எனக்கு வந்து இப்ப தீபாவளி வருது. தீபாவளிக்கு எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர் வந்து எல்லா தீபாவளிக்கும் பாத்தீங்கன்னா தங்கம் வெள்ளி அக்ஷய திருதியை தாண்டி இந்த ஒரு நாள்ல வந்து தங்கம் வெள்ளி வாங்குறதுல ஆர்வம் காட்டுவாங்க. ஆனா இதுல பூஜை முறையுமே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? இந்த பூஜை, இந்த வெள்ளி பூஜை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுல பண வரவு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது எப்படி சார்?
ஆமாம் மேடம், கண்டிப்பாக. ஆக்சுவலாக பண்டிகையிலே நமக்கு விசேஷமான பண்டிகை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் மட்டும். அதாவது என்ன அப்படின்னா பண்டிகையிலேயே வந்துட்டு விலை உயர்ந்த, அதாவது எக்ஸ்பென்சிவ், அதிக செலவு பண்ணக்கூடிய பண்டிகை எதுன்னு கேட்டிங்கன்னா தீபாவளி தான். அது இல்லாதப்பட்டவங்க கூட ஒரு பெரிய பட்ஜெட் வச்சுருப்பாங்க. ஏன்னா தீபாவளி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா வருஷ கேலண்டர் வந்தோம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா எப்போ தீபாவளி வருதுன்னு தான் பார்க்கும் உங்களுக்கு.
ம்.
ஸோ தீபாவளி தான் நம்ம தமிழ்நாட்டில், உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த மட்டும் தீபாவளி. நார்த் இந்தியன்லாம் வந்துட்டு அவங்க வேற விதமாக கொண்டாடுறாங்க தீபாவளியை உங்களுக்கு. ஆக்சுவலாக தீபாவளி அப்படின்னும் போது நம்ம நினச்சிக்கிறோம் வெறும் நரகாசுரனை வதம் பண்ணார் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இன்னொரு கதை நார்த் இந்தியாவில் என்னன்னு கேட்டிங்கன்னா ராமர் வந்துட்டு பதினாலு வருஷம் வனவாசம் முடிஞ்சு வராரு பார்த்தீங்களா, அந்த வரனால தான் அவங்க வந்துட்டு தீபாவளியை கொண்டாடுறாங்க.
ஓ.
ஆமா, நார்த் இந்தியாவை பொறுத்த மட்டும் ராமர் வந்துட்டு பதினாலு வருஷம் வனவாசம் முடிஞ்சு வர்றாரு. அந்த பதினாலு வருஷம் முடிஞ்சு வர நாள் தான் அவங்களுக்கு தீபாவளி. ஸோ தீபாவளி அப்படின்னும் போது இது ரிலேட்டட் என்னன்னு நம்ம சொல்றோம், நரகாசுரனை வதம் பண்ண நாள் நிறைய நமக்கு வந்துட்டு இருக்கு, வரலாறுகள் நிறைய இருந்தாலும் இதுக்கு ம தீபாவளி அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா வழி இல்லை, ஒளி.
ம். தீப ஒளி.
தீப ஒளி தான் அது ஆக்சுவலா. அது நாளடைவில் ப்ரொனன்சியேஷன் வார்த்தைகள் மாறுபட்டு அப்படியே வார்த்தை வார்த்தைகள் பிசிறி வலி ஒளிங்கிறது வந்துட்டு வழியாக மாறிவிட்டு தீபாவளியாக, தீப ஒளி, தீப ஒளி திருநாள், தீப வழி திருநாள், தீப ஒளி திருநாள்.
ம்.
அப்ப அந்த ஒளினா யார் உங்களுக்கு? மகாலட்சுமி.
ஸோ தீபாவளி அப்படின்னு சொன்னீங்கனாலே மகாலட்சுமி தான். ஸோ நீங்கள் காலையில் நீங்கள் எல்லாம் ப காலையில் ஏதாவது என்ன பண்ணுறோமோ பண்ணல, தீபாவளி அன்னைக்கு நாங்கள் உங்கள் நேயர்களுக்கு சொல்லிக்கிறேன், காலையில் எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் தலைக்கு வந்துட்டு எண்ணெய் வச்சு கண்டிப்பாக குளிச்சிருங்க, புத்தாடைகள் உடுத்திருங்க.
ம்.
அது போல் சாஸ்திரத்துக்கு நம்ம சொல்கிறோம் அன்னைக்கு பொல்யூஷன் இருக்கு, பொல்யூஷன் இருக்கிற பட்டாசுகள் வேண்டாம், பொல்யூஷன் இல்லாத பட்டாசுகள் வெடிப்பொருட்கள் நிறைய இருக்கு இன்னைக்கு. ஸோ பொல்யூஷன் இல்லாத வெடிப்பொருட்கள் கண்டிப்பாக வெடிங்க. ஏன்னா நம்மளை நம்பி வந்துட்டு லட்சக்கணக்கான குடும்பங்கள் வந்துட்டு பொழைக்குது. ஸோ வெடி வெடிக்கிறதும் ஒரு சாஸ்திரம் தான், புரியுங்களா? வெடி வழிபாடுன்னே இருக்கு உங்களுக்கு.
ஓ!
ஆமா, வெடி வழிபாடு என்ன அப்படின்னா, நீங்க வெடி வெடிக்கும் போது உங்க நம்ம கிட்ட இருக்க நம்ம வீட்டு நம்ம சரௌண்டிங்ல இருக்கிறது நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வந்துட்டு போயிடும்.
ம்.
வெடி வழிபாடு சும்மா கிடையாது. இன்னைக்கும் ஐயப்பன் கோயில்ல வெடி வழிபாடு பண்றாங்க அவங்க. நம்ம சொல்றோம் ரெண்டு சயின்ஸ் இருக்கு வெடி வழிபாடுக்கு. ஒன்னு நெகட்டிவ் எனர்ஜி போயிடும், இன்னொன்று ஐயப்பன் கோயில் என்ன பண்றாங்கன்னா விலங்குகள் வந்துட்டு வராம இருக்கிறதுக்கோசரம் அந்த வெடி வழிபாடு உங்களுக்கு பண்றாங்க.
ம்.
ஸோ வெடி வழிபாடு, அப்புறம் இனிப்புகள் வந்துட்டு பரிமாறிக்கிறது. தீப திருநாள் என்ன நம்ம மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உற்றார்கள், உறவினர்கள், ஏழைகளுக்கு கண்டிப்பாக கொடுங்க. காலையில நீங்க வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க. மாலையில வந்துட்டு லக்ஷ்மி பூஜை கண்டிப்பாக பண்ணுங்க.
மாலையில தான் பண்ணணுமா?
ஆமா, மாலையில லக்ஷ்மி பூஜை பண்ணுவதுதான் விசேஷம்.
எப்பவுமே இப்ப பொங்கல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காலையில எந்திரிச்ச உடனே சூரிய உதயம் வரும்பொழுது அ பொங்கல் படைச்சிருவாங்க.
ஆறு மணிக்கு மேல.
க இறைவனுக்கு, இயற்கைக்கு பொங்கல் படைச்சிருவாங்க.
ஆமா ஆமா ஆமா
எல்லா பூஜைகளுமே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தமா இருக்கட்டும், அ எல்லாமே நம்ம காலையில தானே சார் தமிழர்கள் பிரிஃபர் பண்ணுவோம். இது மட்டும் ஏன் சார் ஈவினிங்?
ஆமா மேடம், தீபாவளி பூஜை மட்டும் சரி உங்களுக்கு காலையிலையோட இப்ப நீங்க மத்தாப்பு மத்தாப்பு கொளுத்துறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், வெடி கூட பாத்தீங்கன்னா இப்ப காலையில ஜாஸ்தி வெடிக்க மாட்டாங்க.
ம்.
காலையில சாஸ்திரத்துக்கு தான் வெடிப்பாங்க. அன்று மாலை ஆறு மணிக்கு மேலதான் தீபாவளிக்கு மட்டும் நீங்க மட்டும் உண்மையான செலிப்ரேஷன் எப்போன்னு கேட்டீங்கன்னா மாலை ஆறு ஆறு மணிக்கு மேலதான். ஸோ அந்த மாலை ஆறு மணிக்கு மேல மட்டும் நீங்க லக்ஷ்மி பூஜை பண்ணுங்க. லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், லக்ஷ்மினா தீபம் தான்.
ம்.
நல்லா வெள்ளி விளக்கை வந்துட்டு ஏத்துங்க. வெள்ளி விளக்கு இல்லாதவங்க கண்டிப்பாக வெள்ளி பொருட்கள் எதானா கண்டிப்பாக அந்த இடத்துல இடம் பெறட்டும். ஏன்னா வெள்ளி பொருட்கள்,
அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சதுன்னா ஒரு ஒரு கிராம் காயின் கூட வைக்கலாம்.
ஆமா, ஒரு காயின் கூட வைக்கலாம். லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் விளக்கு ஏத்துங்க. லக்ஷ்மி தான் தீபாவளினா ஒண்ணுமே கிடையாது. லக்ஷ்மிக்கு கொண்டாடுற இதுதான் உங்களுக்கு தீபாவளி, உங்களுக்கு இது தீபாவளி இது. ஸோ அந்த லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏத்திட்டு நீங்க அழகா நீங்க பூஜை பண்ணும்போது காயின் இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளி காயின், வெள்ளி காயினால வந்துட்டு அர்ச்சனை பண்ணுங்க உங்களால்.
நூத்தி எட்டு அர்ச்சனை.
ஆமா, நூத்தி எட்டு அர்ச்சனை பண்றது விசேஷம். இல்ல என்கிட்ட நூத்தி எட்டு காயின் இல்லை சார், என்கிட்ட வந்துட்டு கம்மியா தான் இருக்கு, பத்து காயின் தான் இருக்குன்னா நீங்க அந்த பூவை போட்டு போட்டு அந்த காயினை கூட திருப்பி எடுக்கலாம். ஆனா கண்டிப்பாக நூத்தி எட்டு காயின் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம்.
ம்.
வெள்ளி காயின் தீபாவளி அன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணீங்கன்னா நீங்க நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, அடுத்த வருஷம் மட்டும் உங்களால தங்க காயின்ல அர்ச்சனை பண்ண முடியும். இதுல வந்துட்டு மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே சார்.
வெள்ளிக்கு நான் ஏற்கனவே நம்ம வீடியோல சொல்லியிருப்பேன், வெள்ளிக்கு வந்துட்டு ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வெள்ளியில வந்துட்டு முதலீடு பண்றீங்களோ உங்களுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ வீட்டுல வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம், மங்களகரமான விஷயங்கள், திருமண தடங்கல்கள், குழந்தை பேரு எல்லாமே நடக்கும். ஏன் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே யார் காரணகர்த்தான்னு கேட்டீங்கன்னா களத்திரக்காரனான சுக்கிரன்.
ம்.
ஸோ சுக்கிரனுக்கு நீங்க கதை ஒரு ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். ஒரு ஜாதகத்துல மனிதனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்தாலே அவங்க வாழ்க்கையை வந்துட்டு ஐம்பது சதவிகிதம் கொஞ்சம் தடங்கள் இல்லாம ஓட்டிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்துட்டு வெள்ளி காயின் வந்துட்டு யூஸ் பண்ணுங்க. நாணயங்கள் நீங்க உங்களை என்னால் ஐம்பது காயின்லாம் முடியல அப்படின்னீங்கன்னா சும்மா ஒரு ஒரு கிராம் காயின் கூட ஒரு பதினோரு காயின் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த லக்ஷ்மி கிட்ட அந்த பூவோட சேர்த்து நீங்க அதை போடுங்க. போட போட வந்துட்டு என்ன அப்படி ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க பொருளாதாரம் வந்துட்டு மேம்படும். உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் ஆகும்.
ம்.
வெள்ளி தீபாவளி அன்னைக்கு நீங்க வெள்ளியை யூஸ் பண்ணுங்க. ஏதோ ஒரு மோட்ல யூஸ் பண்ணுங்க. ஒரு காயினாவோ இல்ல காயின் அங்க வச்சு நீங்க காயின் மேல பூஜை பண்ணலாம். இல்ல வெள்ளி விளக்கு ஏத்தலாம், குத்து விளக்கு ஏத்தலாம். வெள்ளி டம்ளர்ல வந்துட்டு நம்ம ப- ப- பஞ்சபாத்திர உத்ரணி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த உத்ரணியில வைக்கலாம் வெள்ளியில.
ம்.
மொத்தத்துல தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜை அன்று வெள்ளி வந்துட்டு கண்டிப்பாக உபயோகப்படுத்துங்க, படுத்தணும்.
Okay sir. Sir, வெள்ளியை பத்தி நம்ம இங்க எவ்வளவு சொல்லியிருக்கீங்க. வெள்ளி நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சேர்க்கிறோமோ அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அஹ் வெள்ளி வந்து நம்ம வந்து நூறு கிராம் இல்ல ஒரு கிலோ அப்படி வாங்கும் பொழுது அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு. ஆனா ஒரு கிராம் அப்படின்னும் பொழுது நமக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு இருநூறு ரூபா வருது. நம்ம ஒரு பத்து கிராம் வாங்கி தானம் செய்யறது மூலியமா நமக்கு நல்லது நடக்குமா?
ஆமா மேடம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வெள்ளி வந்துட்டு தானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல வந்துட்டு திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டுல வந்துட்டு பொருளாதாரம் மேம்படும், லட்சுமி கடாட்சம் இருக்கும். நீங்க வந்துட்டு வெள்ளி தா தானத்திலே சிறந்த தானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளி தானம் தான்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வெள்ளி தானம் பண்றதுக்கு நீங்க வெக்கப்பட்டீங்க அப்படின்னீங்கன்னா கோயிலில் இருக்கும் ஒரு வேப்ப மரம் இல்ல வந்துட்டு நம்ம அரச மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்டை இருக்கும் பாருங்க, அந்த பட்டையில வந்துட்டு வெள்ளி காயினை சொருகிட்டு வந்துருங்க.
ம்.
ஸோ அந்த பட்டை வேப்ப மர பட்டை, கோவிலில் இருக்கும் வேப்ப மர பட்டை அல்லது அரச ம அரச மர பட்டை, இந்த பட்டையில வந்துட்டு வெள்ளி காயினை நீங்க சொருகிட்டு வந்துருங்க. வெள்ளி நீங்க தானம் பண்ணீங்கனாலே திருமண தடங்கள், யாருக்கெல்லாம் திருமண தடங்கள் இருக்கோ இவங்க வெள்ளி தானம் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தடங்களா இருக்கோ அவங்க வெள்ளி தா தாராளமாக தானம் பண்ணலாம். உங்களுக்கு வீட்டில் பொருளாதாரம் இல்லை சார், எவ்வளோ பொருளாதார நெருக்கடி, எவ்வளோ வந்தாலும் எனக்கு பத்தலை சார், உயர்வே கிடையாது சார் எனக்கு, வெள்ளி தானம் பண்ணுங்க.
ம்.
உங்களுக்கு உங்க வீட்டு உள்ள குபேரன் வசியம் பண்ணணுமா, மகாலட்சுமி வசியம் பண்ணணுமா, தாராளமாக நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்க கையால வெள்ளியை வாங்கிட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுக்கு நூறு மடங்கு வாங்கிட்டு உங்களுக்கு வீட்டில் ரிட்டர்ன் வரும். நான் உங்களை வந்துட்டு பத்து கிராம், ஐம்பது கிராம், நூறு கிராம் வெள்ளி கொடுக்க சொல்ல, ஒரே ஒரு கிராம், புரியுங்களா?
ம்.
ஒரு கிராம் வெள்ளியை தானம் பண்ணுங்க. மாசத்துக்கு ஒரு கிராம் வெள்ளி நீங்க தானம் பண்ணி பாருங்க. உங்க கையால கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை, வேண்டாம், யாருக்கு கொடுக்கறது, பத்து பேர் இருப்பாங்க, சிலர் நினைப்பாங்க ஒருத்தர் கொடுத்தா இன்னொருத்தர் கேட்பாரு, கொஞ்சம் டெலிகேட் ஆயிடும் நமக்கு அந்த டைம். அப்படியாப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு வந்ததுன்னா மரத்துல வந்துட்டு வச்சுட்டு வந்துருங்க. ஒரு வேப்ப மரமோ இல்லை ஒரு கோயிலில் இருக்கும் அரச மரத்துலயே வச்சுட்டு வாங்க.
அது யாருக்கு தேவையோ அவங்க எடுத்துப்பாங்க.
நீங்க உங்களுக்கு எப்படியாப்பட்ட மாற்றம், ஆமா, யாரோ யாருக்கு கொடுப்பனா இருக்கோ எடுத்துப்பாங்க, லாட்டரி டிக்கெட் ஆட்டம், புரியுதுங்களா?
ம்.
சிலர் டெலிகேட்டா இருக்கும். இப்போ நம்ம மட்டும் நம்மகிட்ட இருக்காது பொருளாதாரம், ஒரு காயின் நம்ம கொடுக்கணும்னு நினைப்போம், அங்கே இப்போ ஒருத்தர் கொடுக்க போனா நாலு பேர் கேட்பான். அப்போ அவங்களுக்கும் மனசு கஷ்டமாயிடும், நமக்கும் மனசு என்னடா கொடுக்க முடியலையே, நம்ம நல்லது செய்ய போய் நம்ம மனசு மனசு மட்டும் மன உளைச்சல் ஆயிடும்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணுங்க, ஒரு மரத்துலையோ இல்லை அரச மரத்துலையோ ஒரு வேப்ப மரத்துலையோ அந்த சைடில் வந்துட்டு சொருகி வச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் சொருகி வச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிர நாட்டம் எதுவுமே கிடையாது மேடம். நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டேன். உங்களுக்கு சுக்கிரன் நீங்கள் யாராக இருக்கட்டும், அது நீங்கள் நம்ம டாப் சினி சினி ஃபீல்டு பாலிவுட்டாக இருக்கட்டும், ஹாலிவுட்டாக இருக்கட்டும், செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், நேஷ்னல் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவல் யாருக்கு பார்த்தீங்கனாலும் ஒன்று சுக்கிரன் நெகட்டிவாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து நீசபங்க ராஜயோகத்தை கொடுப்பார்.
ம்.
இல்லைனா சுக்கிரன் வந்துட்டு அட்டகாசமாக இருப்பார் அவங்களுக்கு போஸ்ட். சுக்கிரன் நல்லா இருந்தாலே வாழ்க்கை வந்துட்டு சுபிக்ஷமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். ஸோ அந்த சுக்கிரனுக்கு யார் அதிபதி, யார் இதுக்கு வழிகாட்டின்னு சொன்னீங்கன்னா வெள்ளி தான் மேடம். வெள்ளி அடிச்சுக்கிறதுக்கு உலோகமே கிடையாது மேடம். வெள்ளி நீங்கள் வாங்க ஆரம்பிங்க, உங்களுக்கு முன்னேற்றம் வரலன்னா ஒரு நம்பர் இருக்குது, தாராளமாக தொடர்பு கொண்டு என்னை கேட்கலாம். நான் சேலஞ்சாகவே சொல்லுவேன் நான்.
நிச்சயமா. நிச்சயமா சார், நிச்சயமா. இன்னைக்கு வெள்ளியை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. வெள்ளியில பூஜை எப்படி செய்யணும் அஹ் வரக்கூடிய தீபாவளிக்கு அப்படின்னு சொன்னீங்க. மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.